மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் ரெண்டு புக் பேக் கொஷின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, இடர் ஆழி நீங்குகவே தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் டேஷ். விடை துன்பம். ரெண்டாவது, ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை ஞானம் பிளஸ் சுடர். மூணாவது, இன்பு பிளஸ் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை இன்புருகு. பொருத்துக. அன்பு விடை தகழி. ஆர்வம் விடை நெய். சிந்தை விடை இடுதிரி. ஞானம் விடை விளக்கு. நெக்ஸ்ட் குருவினா. ஒன்னாவது, பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அகல் விளக்காக எவற்றை உருவகப்படுத்துகின்றனர்? விடை பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அகல் விளக்காக பூமியையும் அன்பையும் உருவகப்படுத்துகின்றனர். இரண்டாவது கொஸ்டின், பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? விடை பக்கம் எண் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டாவது பக்கத்துல பாடலின் பொருள்ல செகண்ட் லைன் சிவந்த ஒளி வீசும் அதுல இருந்து சூட்டினேன் இதுவரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, பூதத்தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக. விடை பக்கம் எண் இருபத்தி மூணு. இருபத்தி மூணாவது பக்கத்துல பாடலின் பொருள் இருக்கா, அது ஃபுல்லா ஞானத்தமிழ் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏற்றுகிறார்னு எழுதிக்கோங்க. ஏற்றினேன் அதை அடிச்சுட்டு ஏற்றுகிறார் அப்படின்னு எழுதிக்கோங்க. இது சிறுவினாக்குண்டான ஆன்சர். அறம் என்னும் கதிர் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் எப்போதும் டேஷ் பேசினார். விடை வாய்மையை. செகண்ட் ஒன், இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை இனிமை பிளஸ் சொல். மூணாவது, அறம் பிளஸ் கதிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை அறக்கதிர். நாலாவது, இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். விடை முதுமை. பொருத்துக. விளைநிலம் இன்சொல், விதை ஈகை, களை வன்சொல், உரம் உண்மை. நெக்ஸ்ட் குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறக்கதிர் விளைய எதனை எருவாக இட வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார்?
இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல பாடலின் பொருள் இந்த ஹெட்டிங்க்கு கீழே பண்பை அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இட வேண்டும் இது வரைக்கும் குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின், நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் குறிப்பிடுகிறது. விடை பக்கம் எண் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல வன்சொல் என்னும் கலையை நீக்க வேண்டும் இதை எழுதிட்டு அந்த லைன் எழுதினதுக்கு அப்புறம் என்று அறநெறிச்சாரம் குறிப்பிடுகிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இளம் வயதிலேயே செய்ய வேண்டிய செயல்களாக முனைப்பாடியார் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங் கீழே பாடலின் பொருள் ஃபுல்லா எழுதணும். இனிய சொல்லையே அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேண்டும் இது வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஒப்புரவு நெறி இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லா எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது டேஸ் நெறி. விடை பொது உடைமை. செகண்ட் ஒன், செல்வத்தின் பயன் டேஸ் வாழ்வு. விடை ஒப்புரவு. மூணாவது, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். விடை மருந்து. நாலாவது, உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் டேஸ். விடை பாரதிதாசன். எதிர் சொற்களை பொருத்துக. எளிது விடை அரிது. ஈதல் விடை ஏற்றல். அந்நியர் விடை உறவினர். இரவலர் விடை புரவலர். நெக்ஸ்ட் தொடர்களில் அமைத்து எழுதுக. குறிக்கோள், வாழ்க்கையில் குறிக்கோள் வேண்டும். நெக்ஸ்ட் கடமைகள். விடை கடமைகளை செவ்வனே செய்தல் வேண்டும். வாழ்நாள் விடை தம் வாழ்நாள் கடவுளின் கையில்தான் உள்ளது. நெக்ஸ்ட் சிந்தித்து, எச்செயலையும் செய்யும் முன் சிந்தித்து செய்ய வேண்டும். அடுத்து குருவினா ஒன்னாவது, பொருள் ஈட்டுவதை விடவும் பெரிய செயல் எது? பக்கம் எண் முப்பத்தி ஒன்னு. முப்பத்தி ஒன்னாவது பக்கத்துல எழுதி வச்சிருக்கேன், இதை பார்த்து எழுதிக்கோங்க. ஆன்சர், பொருளீட்டுவதை விட அப்பொருளை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் பெரிய செயலாகும். இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் குருவினால ரெண்டாவது, பொருள் ஈட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது? விடை பக்கம் எண் இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டாவது பக்கத்துல பொருளீட்டலும் ஒப்புரவும் அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் பேராகிராஃப்ல செகண்ட் லைன் மற்றவர்களுக்கு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உரிய கரு இது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒப்புரவுக்கு அடிக அடிகளார் தரும் விளக்கம் யாது? விடை பக்கம் எண் இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டாவது பக்கத்துல வாழ்வும் ஒப்புரவும் இந்த ஹெட்டிங்க்கு கீழே அஞ்சாவது லைன்ல உதவியை கட்டுப்பாட்டு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் இது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஊருணியையும் மரத்தையும் எடுத்துக்காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை? விடை பக்கம் எண் இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பதாவது பக்கத்துல ஒப்புரவின் பயன் அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஊருணி அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பழங்களை தருவது உரிமை இது வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அணி இலக்கணம் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய குருவினாக்கள் பார்க்க போறோம். குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உருவக அணியை விளக்குக. விடை பக்கம் எண் முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டாவது பக்கத்துல உருவக அணி அந்த ஹெட்டிங்க்கு கீழே செகண்ட் லைன் உவமை வேறு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவக அணியாகும் இது வரைக்கும் எழுதிட்டு நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டுன்னு போட்டு வையம் தகலியா அதுல இருந்து எழுதி அமைந்ததாகும் இது வரைக்கும் எழுதிக்கோங்க. இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், உருவக அணிக்கும் ஏகதேச உருவக அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? விடை பக்கம் எண் முப்பத்தி எட்டு. வேறுபடுத்துக மாதிரி அட்டவணை போட்டு எழுதிக்கோங்க. உருவக அணிக்கு வந்து உவமை வேறு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவக அணியாகும் அது வரைக்கும் உருவக அணி அப்படின்னா என்னங்கிறதுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஏகதேச உருவக அணி அதுக்கு வந்து இரு பொருட்களில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏகதேச உருவக அணியாகும் இது வரைக்கும் எழுதிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் மொழியை ஆள்வோம்ல சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன், நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. விடை எங்கு? ரெண்டாவது, முதல் ஆழ்வார்கள் டேஷ் பேர். விடை எத்தனை? மூணாவது, டேஷ் சொற்களை பேச வேண்டும். விடை எந்த? நாலாவது, அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர். விடை யார்? அஞ்சாவது, அறநெறிச்சாரம் என்பதன் பொருள். விடை யாது?
பின்வரும் தொடரை படித்து வினாக்கள் எழுதுக. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். எடுத்துக்காட்டு, பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? மூணு கொஸ்டின் வந்து நம்மளா கிரியேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பூங்கொடி யாரோடு பள்ளிக்கு சென்றாள்? செகண்ட் ஒன், பூங்கொடி பள்ளிக்கு சென்ற கிழமை எது? தேர்ட் ஒன், பூங்கொடி எந்நேரத்தில் பள்ளிக்கு சென்றாள்? நெக்ஸ்ட் நாற்பத்தி ஒன்னாவது பக்கத்துல கீழ்காணும் படங்கள் சார்ந்த சொற்களை எழுதுக. எடுத்துக்காட்டு கரும்பலகை, வகுப்பறைன்னு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. கொடிக்கம்பம், மரங்கள், பள்ளி மேடை, கதவுகள், சாளரங்கள், அறிவிப்பு பலகை. ரெண்டாவது ஒன் எடுத்துக்காட்டு மரம், நடைபாதை, அமரும் பலகை, சறுக்கு ஊஞ்சல். நெக்ஸ்ட் இயல் இரண்டு திருக்குறள். மதிப்பீடு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது டேஸ் ஒரு நாட்டின் அரணன்று. விடை வயல். ரெண்டாவது மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள். விடை பிறப்பால். மூணாவது நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நாடு பிளஸ் என்ப. நாலாவது கண் பிளஸ் இல்லது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை கண்ணில்லது. அடுத்து பின்வரும் குறட்பாக்களில் உவமை அணி பயின்று வரும் குறளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை வினையான் வினையாக்கி கோடல் தனைகவுள் யானையால் யானையார் தற்று. அடுத்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு செயலை செய்ய எவற்றையெல்லாம் ஆராய வேண்டும்? விடை பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்துல ஃபர்ஸ்ட் திருக்குறள் இருக்கா, அதோட பொருள் ஃபுல்லா எழுதிக்கோங்க. வேண்டிய பொருள் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேண்டும். இது வரைக்கும் குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது ஒரு நாட்டுக்கு எவையெல்லாம் அரண்களாக அமையும்? விடை பக்கம் எண் நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணாவது பக்கத்துல ஏழாவது திருக்குறளோட பொருள் ஃபுல்லா தெளிந்த நீரும் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அரணாகும். இது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், சிறந்த நாட்டின் இயல்புகளாக வள்ளுவர் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணாவது பக்கத்துல ஆறாவது திருக்குறளோட ஆன்சர் ஃபுல்லா பொருள் ஃபுல்லா பெரிய அளவில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகாது. இது வரைக்கும் குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன்னோட ஆன்சர் வந்து மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழலும் காடும் உடையது அரண். செகண்ட் ஒன்னோட ஆன்சர் உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.